Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த ஒரு வார்த்தை தான் உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை யாரிடமும் சொல்லாதே. ஆம், இது பரம ரகசியம் என் செல்லமே. சில காலங்களாகவே உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாக மாற்றி உள்ளாய். ஏன் ஏன் செல்லமே? ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் அனுமதித்து இருக்கிறாய். சாயப்பா, எனக்கென்று யாரும் இல்லையே, ஏன் புலம்புகின்றாய்? அதே சமயம் உன் மனதானது அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றது. எதிர்பார்ப்பின் தோல்வியே இந்த ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டம். புரிகிறதா? ஆகையால் யாரிடத்திலும் எதையும் அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் என்ன இல்லை சொல்? அறிவில்லையா? திறமை இல்லையா? நல்லதொரு குணம் இல்லையா? இவை அனைத்தும் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கின்றது. ஆனால் நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கின்றது? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக, அவர்களது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய் நீ. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பிறகும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போவதை இந்த சாயப்பாவினால் தாங்க முடியவில்லை. ஆகவே எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்காகவே சில நிகழ்வுகளை உன் முன்னே நிறைவேற்றப் போகிறேன். இனிமேல் உன்னிடத்தில் அதை அனுமதிக்க மாட்டேன். உன் கண்முன்னே போலியான அன்பு கொண்ட இருவரை உனக்கு திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில் தொழிலில் சறுக்கல்கள் கஷ்டங்களை சந்தித்து உள் சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதானே அர்த்தம். நாலு படிகள் ஏறும்போது இருபடி சறுக்கலாக இறங்கிவிட்டால் அது தோல்வியே அல்ல. வெற்றி பெற்றவருக்குத்தான் அதன் உழைப்பின் அருமை தெரியும். தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். ஆகையால் எல்லாம் சரியாகிவிடும், பயந்து விடாதே. உன் மனதில் உள்ளதை கூறிய எனக்கு உனக்கு அதை சரி செய்து வழி நடத்தி நல்ல வாழ்க்கையை இனிமையாக வாழ வைப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. உன் நம்பிக்கை உன் செயல் செய்வதற்கு வெற்றியை மட்டுமே தரும். நல்லது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். எப்போது நீ பிறர் மனம் வருந்தும்படி நடந்து கொள்ள நினைத்ததே இல்லை என்பது இந்த சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். பிறகு ஏன் பயப்படுகிறாய்? பயம் வந்துவிட்டால் உன் செயலை தாமதப்படுத்திவிடும்.
உன் குறிக்கோளும் தாமதமாகிவிடும். உனக்கு வாழ்வளிக்கவே நான் இருக்கிறேன். உன்னுடைய மதிப்பு தெரியாமல் உன்னை ஓரம் கட்டியவர்கள் உன்னிடம் ஓடோடி வருவார்கள். ஆகவே வாழ்க்கையில் புன்னகையுடனே இரு என் செல்லமே. உன்னுடைய வலிகளே விலகிப் போய்விடும். என் பேச்சை நீ கேட்டு நடந்து கொள். பிறகு பார், வாழ்க்கையில் வரும் ஆனந்த மாற்றத்தை நிச்சயமாக உனக்குள் நல்ல செய்தியைத்தான் கொண்டு வரும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கவலைப்படாதே, நிச்சயமாக இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். பொறுமை என்பது பொக்கிஷம் போன்றது. பொறுமை என்பது பொக்கிஷம் போன்றது. அதை நீ பாதுகாத்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆசை என்பது கடல் அலைகளை போன்றது. உன் மனதில் அது அலைகள் போல வந்து வந்து போகும். எதுவும் நிரந்தரமில்லை. அதனால் அதிகமான ஆசையை மனதில் வளர்த்து கொண்டால் துன்பங்களைத்தான் சந்திப்பாய். அதனால் எதுவும் அளவுடன் இருந்தால் நன்மை உனக்கு அதிகமாகும். அன்பு என்பது ஆகாயத்தை போன்றது. நீ எப்போதும் உன் அன்பை ஆகாயத்தை போல பளிச்சென்று மற்றவர்களிடம் காட்டினால் உன் வாழ்க்கை பளிச்சென மின்னும் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் சந்தோஷம் உனக்கு கூடும். ஆகவே உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக எனச் சொல். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக எனச் சொல். துன்பம் விலகி இன்பத்திற்கான சந்தோஷத்திற்கான வழிகள் கிடைக்கும் என் செல்லமே. இதோ உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். உன் வாழ்க்கை இன்றிலிருந்து சந்தோஷம் நிறைந்ததாக மாறப்போகிறது. இனி உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததே. உன் சந்தோஷம் தரும் அனைத்தும் உன் இல்லம் தேடி வரப்போகிறது. வாழ்க்கையில் இனி கஷ்டம் என்பது உனக்கில்லை. எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது என் செல்லமே. ஆம், நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்தது அரங்கேறப் போகிறது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராக நடக்கின்றது என நினைக்கலாம். நீ அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதானே. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. இந்த சாயப்பாவை நம்பியவர்களை என்றும் நான் கைவிடப்படுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை. பிரச்சனைகள் என்பது முதலில் தாங்க முடியாததாகத்தான் இருக்கும். பின் பரவாயில்லை என தோன்றும். ஆகவே கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். பிறகு இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். கலங்காதே, எது நடந்தாலும் உனக்கு சாதகமாக அமையும்படிதான் இந்த சாயப்பா மாற்றித் தருவேன். ஆம் செல்லமே, உன் கண்ணீரும் உன் கவலையும் மட்டும்தான் உன்னை பலவீனமாக காட்டும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. நடக்க வேண்டியதுதான் நடக்கும். எதையும் அழுது சுமப்பதை விட அதை ஏற்று சுமப்பது உனக்கு சிரமமில்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் என்ற என்ற உண்மையை உணர்ந்து கொள்.
இழப்பு என்பது தாங்க முடியாத ஒன்றுதான். அதன் வேதனைகளை சொல்லி மாளாது. ஆனால் அதை தாங்கிக் கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும். இது ஒரு கடின இலக்குத்தான். உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்கவே நெருங்காது. உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டுமே என்கிற உன்னோதமான மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை சகிக்காத மனம், அப்படி இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆம் செல்லமே, நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் என நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் நான் கீழான நிலைக்கு இறங்கி நொந்து போய் விடுகிறேன் என நினைக்கிறாய். உண்மைதான், அப்படி நடக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக நீ அந்த விஷயத்தை எல்லாம் செய்யாமல் இருக்கக்கூடாது. உன்னுடைய மனசாட்சிக்கு உன்னுடைய நெஞ்சை தொட்டு எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அநியாயம் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ செய்யா செய்தால் நிச்சயமாக அது நல்லதாகவே இருக்கும். அது செய்ததற்கு பிறகு கஷ்டம் வருமே, துன்பம் வருமே என்று யோசிப்பதை தவிர உன்னுடைய மனசாட்சிக்கு அது நல்லதா கெட்டதா என்று உன் ஆழ் மனதிற்கு தெரியும். தெரிந்தும் அதை செய்யலாமா வேண்டாமா என்ற கேள்வி உன் மனதில் எழும். ஆனால் அந்த நேரத்தில் நீ எந்த முடிவை எடுக்கிறாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையையே திசை திருப்பக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முடிவு. அனைவரும் இந்த இடத்தில்தான் தவறுகிறீர்களே தவிர மற்ற அனைத்து இடத்திலும் மிகவும் சரியாக தங்களுடைய வாழ்க்கையில் சரியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என் செல்லமே. வாழ்க்கை வாழ்வது என்பது வேறு, வாழ்க்கை வாழ்வது என்பது வேறு, முடிவு எடுப்பது என்பது வேறு. யார் வேண்டுமானாலும் வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். ஆனால் முடிவு எடுப்பது என்பது மிகவும் கடினமான விஷயம். உன் சாயப்பா சொன்ன அறிவுரையை கேட்டு நடந்தால் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும் என் செல்லமே. இந்த ஒரு வார்த்தை தான் உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். யாரிடமும் சொல்லாதே பரம ரகசியம் என்று சொன்னேன். நிச்சயமாக இதை கேட்டு நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியான அழகான வாழ்க்கையாக மாறக்கூடிய நிலை வந்துவிட்டது. இது உனக்கான காலம்தான் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.